இதுல கௌரவ தவிசாளர் சொன்னீங்கன்னா, இல்ல, திருப்பி திருப்பி ஒன்றை கதைக்கிறது யோசனை. இப்ப செயலாளர் அவரும் சொல்லியிருக்கார், அவரும் சொல்லியிருக்கார், அதை கதைக்காதீங்க. என்ன உண்மையா ஒரு வேலை கெடுக்கிறா நகராட்சி மன்ற வட்டாரத்துக்குள்ளே இருப்போம். அப்ப இதெல்லாம் கணக்க தவறுகள் நடந்திருக்கு. அப்படியே போனா எங்களுக்கு தெரியும்.
ஆனா இது நீங்க சொல்லக்கூடாது. என்னன்னு நகராட்சி மட்டத்துக்கு இருக்கக்கூடாதா?
இல்ல இல்ல எந்த
உட்கார்ந்து பேர்.
அது முடிஞ்சது, அதை விடுவோம்.
உண்மையில 6 மாதம் கொடுத்ததே எனக்கு ஒரு வேலையை
சரி, 6 மாதத்துக்கு அப்புறம் கதைக்கலாம் அதை பற்றி.
ஓ சரி, அதை விடுவோம், அதை முடிஞ்சா சரி.
சரி, சிலா சொல்றாரு 6 மாதத்துக்கு தான் கதைக்கலாம்.
சரி.
அடுத்த விடயம் சபை மாவட்ட திட்டத்துக்கான செலவுகளை சில்லறை கடன் கொடுப்போர் கணக்கில் ஒதுக்குதல் தொடர்பானது.
இவ்வளவு விஷயம் தவிசாளர் கௌரவ தவிசாளர் தெரிவிச்சிருக்கிறார். வேறு ஏதாவது
வந்து கையெழுத்து கொண்ட எல்லாம் தெரியும். சிலாளர் வெளிநாட்டில் வந்திருக்கு. அதை நான் அதுக்கு எழுத்து உணவு இருக்கான்னு கேட்டேன். வந்திருக்காங்க தரப்படையில் நான் வைக்கிறேன். அதான் பிற்பாடு அந்தந்த ஒரு 8 மணி வரையில அந்த கடிதம் வந்திருந்தது. வெள்ள டித்வா புயல் காரணமாக பலர் இந்த சேதமாக்கப்பட்டாங்க. புயலின் காரணமாக சேதமாக்கப்பட்டாங்க கேட்டிருந்தது. அதில் 2 ரோடு எடுக்கப்பட்ட மாதிரி டிசி முன்னால் அதில் வந்து ரோட்டே இல்லை. உண்மையில அது அபிவிருத்திக்கு எதிரான இல்லை, கட்டாயம் செய்யப்பட வேண்டிய விடயம். ஆனால் அதில் உண்மையிலே ரோட்டே போடப்பட இல்லை. குறைந்து நான் சேதம் சொல்லி நான் அதில் கையெழுத்து வைக்கிறேன். நான் வந்து சொன்னா அந்த களத்துல இருந்து டிசிசி மீட்டிங் அனுமதி, அந்த அனுமதியோட நான் கையெழுத்து வைத்து தரேன். அதுக்கு எஸ்டிமேட்டை செய்து டிசிசி மீட்டிங்கில் பாராளுமன்ற ரஜியன் அவர்கள்லாம் அந்த இதை கொண்டு இந்த வேலை திட்டம் நான் எந்த ஒரு ஆட்சேபனை இல்லைன்னு சொன்னான். ஆனால் அந்த போன முறை இல்லை. ஆனால் இவ்வளவு மெம்பருக்கு அது உண்மையிலே தெரியப்படுத்தி குரூப்ல போட்டுடலாம் அந்த லெட்டரை.
உங்களுக்கு கடிதம் இருக்கு.
இல்லை, எனக்கு 8ஆம் தேதி அது இல்லை எஸ்டிமேட்லாம் எடுத்து இந்த 2 நாள் நாளையே கொடுக்கணும். இந்த அது
இன்னொரு விஷயம், தெரிவு செய்யப்பட்ட முறையை பற்றி நான் மூலமாக சொல்லினா நாங்கள் எனக்கு வயநாடு
அது வாய் மூலமா சொன்னதை விட தவறான தெரிவு தானே. வந்து அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட வீதி என்றால் பருத்தித்துறையில் அனர்த்தத்தால் ஒரு வீதியும் பாதிக்க வைக்கப்படவில்லை. ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கிற ஒரு வீதி தான் அது. அதுல தவறாக கையெழுத்து வைக்கிறார் தவிசாளர். அது எங்கள்கிட்ட கேட்கத்தான் வேணும். அது கதைக்க வேண்டிய கதை தான். இது நாங்கள் கதைக்கிற வேண்டிய பிள்ளை இருக்கா?
உண்மையில அந்த முறை தெரியப்படுத்தி இருந்தால் இப்ப நான் உண்மையில அனர்த்தத்தால் சொல்லி நான் உண்மையிலே பாதிக்கப்பட்ட பிரதேசத்துக்கு அது போகணும், அதை நாங்கள் எடுக்கக்கூடாது.
முறை தெரியப்படுத்தணும். என்ன தெரியப்படுத்தினா போகணும் அனர்த்தத்துக்கான.
அந்த இடத்துக்கு போகணுன்ற நோக்கத்துக்காக தான் சொல்லப்பட்டது. ஆனா எல்லா பிரதேச எல்லா சபைகளும் 7, 8, 10 செஞ்சிருக்கணும்.
சரி, இப்ப எங்களை தேடி வந்துருக்கு.
ஆனா வந்திருக்கு. அதை என்ன ஒரு 4-5 வீதிகள்ல போட்டிருக்கலாம் தெரியல.
தேடி வந்தது.
வேற என்ன தெரியணும்ன்றதுக்காக சொல்றேன்.
இல்ல, அதை வந்து கோயில்ல தான் அது பிரச்சனை, அதை ரோட்டு
தெரிஞ்சுக்கணும் அல்லவா? இந்த எங்களை செயலாளர்கிட்ட நடவடிக்கை, செயலாளர்கிட்ட இந்த செயலாளர் பழைய இப்ப ஓய்வு விடுமுறையில் இருக்கிற செயலாளர்கிட்ட நடவடிக்கை உங்களுக்கு தெரியணும்ன்றதுக்காக தான் நான் தெரியப்படுத்துறேன். இப்ப நாளை இங்க சொல்லி
சபை இல்லாத காலத்தில் என்ன சொன்னா இந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ளலாம். சபை இருக்க நாங்கள் இருக்கத்தக்க இந்த விஷயம் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம்.
இல்ல, அதான் என்ன பிரச்சனை, அந்த செயலாளர் பிரச்சனை தொடர்ந்து வந்து கொண்டு எங்களுக்கு. அதை நாங்க மிக விரைவில் கட்டுப்படுத்தணும். இல்லாட்டி ஒரு மிக போய் கொண்டு ஏன்னா தாந்தோடித்தனமா தானிச்சியா செய்கிற முடிவுகள் வந்து நாங்க ஏற்றுக்கொள்ள இயலாது. ஏன்னா அவருக்கு அதிகாரம் அளித்ததே நாங்கள் இல்லை, அதை கவனத்தில் கொள்ளணும். சும்மா அவன் வீட்டுல இருந்தோண்டு லீவ்ல இருந்தோண்டு இங்க ஓட ஓடணும்னு இருக்கிறார். ஆக்டிவ்ல அந்த வேலையில பர்சன்ட் அந்த வேலையில கையெழுத்து வச்சிருந்தா தான் அவன் இந்த ஓட போடலாம். மற்றபடி அவன் இந்த மாதிரி ஓட போட்டான்னு கூட எங்களுக்கு தெரியல. சில பிரச்சனை நடந்திருக்கு. அது சில விசேட ஓட்ட உடனே கயக்கிறா அப்படின்னு நடந்திருக்கு.
சரி, அடுத்த கட்டம் என்னண்ட அதை யோசிங்க.
ஆனா உண்மையில அது வந்து ஒரு கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம்.
அதை பெரிய பெரிய
என்ன செய்யலாம்?
இல்ல, அது அது நடக்கும், அது
அது முன்மொழிந்து வழிமொழிங்க.
இந்த ரோட்டை
முன்மொழிந்து வழிமொழிங்க. நான் தெரியப்படுத்திங்க.
என்னோட அபிப்பிராயம் வர்ற ரோட்டுகளை விடாம
நாங்களும் அதுக்கு எதிரானவர்கள் இல்லை, செய்யத்தான் வேணும்.
அது
ஒரு வீதி ஒரு வீதி கொடுக்கப்பட்ட இடத்துல என்ன ஒரு 3-4 வீதி எடுத்திருக்கலாம், செய்திருக்கலாம்.
ரெண்டு வீதி தான் வந்து நினைக்கிறேன்.
அது என்ன மாதிரி வந்ததுன்றது
அது என்ன பிரச்சனைன்னா, இது ஒரு பட்ஜெட்
அந்த ஏஜிஎம் முன்னால ரோட சேர்த்து கட்டக்கூடாது. புதுசா போடலாம். அதை தெரிஞ்சே கொடுத்தது. அது எஸ்டிமேட் போனோம்னு நினைக்கிறேன்.
உண்மையில வாய்க்கால் அரிச்சதுன்னு சொன்னா உண்மையில வெள்ள கோயில் சொன்னேன், வெள்ள பெரியார் அதை எடுத்திருக்கலாம். வேண்டாம், அது உண்மையில தண்ணியோடு வாய்க்கால் அரிச்சிருக்கும். இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு எடுக்கலாம். இல்லாட்டி கருவூலங்கள் ஏதாவது ரோட்டு எடுக்கலாம். அப்படி கன பிரச்சனை இருக்கு. ஆனா இது உண்மையில வர்றதை நாங்கள் விடக்கூடாது. அதுக்காக நாங்க வந்து அதை எடுத்து செய்யலாம், பிரச்சனை இல்லை. ஆனா இது வந்து ஒரு தவறான முன்னுதாரணம்.
வேறே ஒரு குரூப் இருக்கு. சிம்பிளா படம் போட்டு போடலாம். இது வேணும்னு செய்யறதா தான் கிடக்கு. வேணும் செய்யற மாதிரி இல்லை, வேணும்னு செய்யறதா.
சபையை அவமரியாதைக்கு உட்படுத்துற மாதிரி இருக்கு.
பிரதேச மெம்பரை இதுல உரிமை.
பிரதேச மெம்பருக்கு சம்பந்தம் இல்லை. மற்ற அந்த பருத்துறையில ஒரு
இதோட செயலாளர் ரகசிய கட்சியில சேர்த்துட்டா.
சபையை நீங்க அவமரியாதைக்கு உட்படுத்துற மாதிரி
எந்த நம்பர் உங்களை
என்ன அதுக்காக அப்படி இல்லை, நம்பி இல்லைங்க, அப்படிதான் தெரியுது. நம்பி இல்ல, கதைக்காக நான் அப்படிதான் கேட்டுக்கொள்கிறேன். கட்சியில பேசியிருக்க நான் கதைக்க வேண்டிய சந்தர்ப்பத்தில் கதைக்கத்தான் வேணும்.
சரி,
இதுல முரண்பட வேணாம். உங்களோட பதிவு ரெக்கார்டிங்
அடிச்சு கொண்டெல்லாம் போயில. இந்த வெள்ளத்தின் பாதிப்பு வேற வகையானது. அதாவது சும்மா அடிச்சு கொண்டு போனா அப்படி கடமையா சொல்லிடலாம். ஆனால் இப்படி ஒரு வாய்ப்பு வரைக்கும் நாங்கள் பயன்படுத்திக் கொள்ளணும். இந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு
இல்ல, நான் இந்த கருத்தை சொல்றேன். பிரதேச சபை மெம்பர் ஒருத்தரும் அந்த வரையில நானும் நின்று நான் அந்த இடத்துல பிரதேச சபை மெம்பர் ஒருத்தரும் வரையில மற்றது ரெண்டு வீதி வந்ததுன்னு சொல்லி அது பிரதேச சபை கூட அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டமும் அதுக்குள்ள சம்பந்தப்பட்டிருக்கிறபடியே எனக்கு அது தெரியும். ரெண்டு வீதி என்றுதான் வந்தது. மற்றது முதல் வந்தது வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட வீதி என்று தான் கேட்டது. முதலாவது மையம் வீதி உங்களோட இந்த வட்டார உறுப்பினர், ரெண்டு உறுப்பினர் அந்த வீதி வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட வீதி தான். அதுல உங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி மைக்கேல் வீதி வெள்ளத்தால பாதிக்கப்பட்டு தான் இருக்கு. வெள்ளத்தால அந்த மண் வெள்ள நேரங்கள்ல அது பாதிக்கும். ஆனா பிறகுதான் அந்த வீதிகளை நாம் ஆரம்பிச்சு கொண்டிருக்கேதான் தேசிய ஜியோசால வந்திருக்கேன்னு சொன்னால் போடப்படாத வீதிகளை பாதிப்பென்று எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதான் அதுல உண்மையான அர்த்தம். போடப்படாத வீதிகளை பாதிப்பென்று எடுத்துக்கொள்ள வேண்டாம். அது பாதிச்சிருந்தாலும் போடப்படாத வீதிகளை பாதிப்பு எடுத்துக்கொண்டான்னு சொன்னாங்க. சேர்மன் அதுக்கு ஆக்செப்ட் பண்ணாரு. அது ஓகே தானே. போடப்பா அந்த சர்க்குலருக்குள்ள தானே வரும்.
வீதி போட்டு ரோடு போடுங்க.
அதுல அவர் ஓகே பண்ணி அது சரியான வேலை.
நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னு சொன்னா, ஒரு செயலாளர் ஜியோவையும் கூட்டிட்டு வந்து பிரதேச கடத்துற பிரதேச ஆமா நீங்க சொல்லுங்க.
இல்ல இல்ல வேற இல்ல வேற இல்ல.
இல்ல இல்ல, எனக்கு நீங்க முதல் தடவை ரெண்டாம் தடவை போய் வந்தா நீங்க எல்லாம் வந்துருக்கு.
ரெண்டு தடவை நான் கேட்க வேற இல்லை.
எனக்கு தொழில்நுட்ப உத்தியோகத்தர் சொல்லப்பட்டது.
பிரதேச சபை அவர் வேற இல்லை.
அதுக்கு என்ன சொல்றேன் இல்ல.
வேணுமெண்டா அவர் சொல்லுங்க.
இப்ப நீங்க அப்படியே விட்டு விட்டு கொண்டு போறீங்க. செயலாளர் இது வந்து நாங்க கட்டுப்படுத்தே ஆகுது. இல்லாட்டி செயலாளர் சபை நடத்தலாம்.
செயலாளர்
இல்ல இதுல என்ன இந்த லைட் விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த சபையில நாங்க
இல்ல
இல்ல, விசேட சபை கூட்டத்துல நீங்க கூட்டத்துக்கு உட்பட்டு செயற்படுங்க.
அது பிரச்சனை கிடைக்கும், பிரச்சனை கிடைக்கும், செயலாளருக்கு பிரச்சனை கிடைக்கும்.
இப்ப செயலாளர் சபை பிரச்சனையா இந்த விசேட சபை இதுல தந்த நீங்க
இந்த இந்த இதன் சம்பந்தமான விடயம் தான் கதைக்கும்.
இல்ல இல்ல, செயலாளருக்கு
விசேட சபை கூட்டம் தானே, பொதுக்கூட்டம் இல்லையோ?
இல்ல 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 இல்ல
சரி சரி.
பொது இருங்க.
லைட் இதுக்குரிய சம்பந்தமானது.
சம்பந்தமான விஷயத்தை விசேட சபை கூட்டம்
லைட்
இல்ல, நீங்க கதை இது
தானே.
தெரியப்படுத்துறேன்.
தவறு இல்ல, நீங்க கதைக்கிற தவறு இல்ல. நீங்க இருக்குது, அதான் சொல்ல வரேன்.
வந்து சாதிய ரீதியா போராடி
நான் உங்களை சொல்லல, நான் பொதுவா சொல்றேன். அப்படி இருக்கிற ஆக்கள் இருக்குது.
நான் பொதுவாக
ஆகவே எல்லா கருத்தையும் பொதுவாக கேட்டு
பொதுவா பார்த்து யாருன்னாலும் அதுக்கு போலீசாராக போராட்டம் கட்டி போடணும்.
சரிதானே?
அரசியல்வாதி தாற்பயமா
அடுத்த விஷயம் வந்து எல்லாரும் மக்கள் வந்து எல்லாரும் கேட்கறது லைட் தான் கேட்கறது.
நான் உங்களோட உங்களை கூட்டம் கேட்க என்னது கடி பண்ணலாம்.
தெரியும் இல்ல இதைத்தான் இல்ல கொஞ்சம்
போட்டு தேவையில்லை.
அது வெளியே ஒரு கவலை.
லைட் உண்மையிலேயே வந்து அன்றைக்கு முதல் ஒழுங்கின்படிதான் நான் அந்த ஷெடியூல் கொடுத்திருந்தேன். இந்த நேரத்தில் கூட்டணும். செயலாளர் விடுமுறையில இருந்து கூட அந்த ஊரை போட்டிருக்கேன். இந்த நேரத்தில் கூட்டுங்க உங்களை உறுப்பினர்கள் சொல்ல சொல்லி செயலாளர்கிட்ட இதைத்தான் சொல்ல வாங்க. நீங்க நெடுக அப்படியே விட்டு கொண்டு போறீங்க. உண்மையில இருந்து கொண்டு பிள்ளையான வழி நடத்துறாங்க.
அப்படின்னு செய்யலாம்.
நான் குமாரனே இதுல போடுறது நான் சொல்ல இல்லை.
இல்ல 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 நான் இந்த 7 மாதமா காலமா நான் சொல்லிக் கொண்டு வரேன்.
உறுப்பினர்
இந்த 15 உறுப்பினருக்கும் 2 இல்ல ஐயா நீங்க கதைக்க நான் கேட்டுக்கொண்டு தானே இருக்கிறேன்.
இல்ல கதைக்க
விவாதத்து இல்ல, இந்த கருத்து விவாதத்துக்கு தமிழர்.
பரவாயில்ல, நீங்க கொஞ்சம் கேளுங்க. அப்பா பருவா பருவா இல்ல இல்ல நான் சொல்றதை கேளுங்க.
தெரியப்படுத்துறதா
7 மாத காலம் நான் பண்பதான் சொல்ல போறேன். 7 மாத காலமா, 7 மாத காலமா உங்கள்ட்ட கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம்.
இல்ல, இது வந்து அடுத்த பிறையை கொண்டு கதை
நான் கேட்டுக்கொண்டு நீங்கள் கதைக்கக்கூடியதான் கதைக்கிறோம். நாங்கள் இல்லாட்டா எடுக்க மாட்டோம்.
கேட்டதுக்காக சொன்னது சரி.
7 மாத காலமா நாங்கள் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம்.
அப்புறம் அடுத்த விவாதிப்போம்.
15 உறுப்பினர்கள்.
அடுத்த விவாதிப்போம்.
ரைட்.
சரி.
சரி.
இதைத்தான் கேட்டாங்க.